பாகிஸ்தானின் ISI அமைப்புக்கு உளவு பார்த்ததாக DRDO ஒப்பந்த மேலாளரை உளவுத்துறையினர் கைது செய்துள்ளனர். ஜெய்சால்மரில் மத்திய பாதுகாப்பு மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் விருந்தினர் மாளிகையில் இதன் மேலாளராக தற்காலிக அடிப்படையில் மகேந்திர பிரசாத் என்பவர் பணியாற்றி வருகிறார். உத்தராகண்ட் மாநிலம் பால்யூனைச் சேர்ந்த இவர் பாகிஸ்தானின் ISI அமைப்புக்கு உளவு பார்ப்பதாக சந்தேகம் எழுந்தது. ரகசிய தகவல்களின் அடிப்படையில் அவர் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டதில் மகேந்திர பிரசாத் ஏவுகணை ஆயுத சோதனைகளுக்காக துப்பாக்கிச்சூடு மையத்திற்கு வரும் DRDO விஞ்ஞானிகள், ராணுவ அதிகாரிகள் நடமாட்டத்தை ISI அமைப்பிற்கு பகிர்ந்ததை கண்டறிந்தனர். இதையடுத்து அவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அப்போது இந்திய ராணுவம் மற்றும் DRDO பற்றிய முக்கிய தகவல்களை அவர் ISIக்கு பகிர்ந்து உளவு பார்த்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. ராஜஸ்தான் மாநிலம் தௌசா மாவட்டத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். கதுஷ்யாம்ஜி கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு திரும்பியவர்கள் சென்ற வேன் லாரி மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டது. இந்த விபத்தில் வேனில் பயணம் செய்த 10 பெண்கள் உயிரிழந்த நிலையில் 22 பேர் காயமடைந்துள்ளனர். தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா மற்றும் தேசிய ஊக்க மருந்து எதிர்ப்பு மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என இந்திய மகளிர் ஹாக்கி வீராங்கனை சவிதா புனியா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், தங்கள் கனவுகளை வலுப்படுத்தி விளையாட்டுகளின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும் இந்த முயற்சிக்கு மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதாக கூறினார். சுதந்திர போராட்ட வீராங்கனை அகல்யாபாய் ஹோல்கரின் பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும் என அவரது நினைவு நாளில் மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், லோக்மாதா தேவி அகல்யாபாய் ஹோல்கரின் நினைவு நாளில் அவரது பாரம்பரியத்தை போற்றுகிறோம். உறுதியான சுதந்திர போராட்ட வீராங்கனை மற்றும் துணிச்சலின் சின்னமாக நமது நாட்டின் வரலாற்றில் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் என்றும் நினைவு கூறப்படும் என்று முருகன் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். சுதந்திர தின விழாவின் போது பிளாஸ்டிக் வகை தேசிய கொடிகளை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், நாட்டின் சுதந்திர தின விழாவை அனைத்து விதமான பள்ளிகளிலும் சிறந்த முறையில் மகிழ்ச்சியுடனும் எழுச்சியும் மிக்க நிகழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். பள்ளி வளாகத்தை வண்ண காகிதங்கள், மலர்களால் அலங்காரம் செய்து தேசிய கொடி ஏற்றி விழாவை நடத்த வேண்டும். இது தவிர ஊராட்சி மன்ற நிர்வாகிகள், பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், புரவலர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் ஆகியோரை அழைத்து விழாவில் பங்கு பெறச் செய்ய வேண்டும். பிளாஸ்டிக் வகை தேசிய கொடிகளை கண்டிப்பாக விழாவில் பயன்படுத்தக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இலங்கை பக்தர்கள் மேற்கொள்ளும் வருடாந்திர யாத்திரையை அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரையாக அறிவிக்க அந்நாட்டு அரசு முடிவெடுத்துள்ளது. உலகெங்கிலும் இருந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் சபரிமலைக்கு யாத்திரை வருகின்றனர். அந்த வகையில் இலங்கையில் இருந்து ஆண்டுதோறும் 15,000க்கும் அதிகமான பக்தர்கள் சபரிமலைக்கு புனித யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இலங்கை அமைச்சரவைக் கூட்டத்தில் அந்நாட்டு பக்தர்களின் வருடாந்திர சபரிமலை யாத்திரையை புனித யாத்திரையாக அங்கீகரிக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஹமாசுடன் பகுதி போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் இனி சாத்தியமில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். இஸ்ரேலிய தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவது, ஹமாஸை தோற்கடிப்பது மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதுதான் இலக்கு என்றார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 9,290 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 40 ரூபாய் குறைந்து 74,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை 126 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,26,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசுக்கு விற்பனையாகிறது. ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசுக்கு விற்கப்படுகிறது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும், இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா வாயிலாக மராட்டியம் செல்வதால் அந்த பகுதிகளில்தான் மழைக்கு வாய்ப்பு அதிகம் என்றும் தமிழ்நாட்டிற்கு மழைக்கான வாய்ப்பு குறைவு என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பச்சலனத்தால் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு சற்று வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.